بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فذكر فإن الذكرى تنفع المؤمنين. صدق الله العظيم. الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله وهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى الدنيا فيصيبها أو امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபு தாபிஐன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய ரஹமத் என்றென்றும் என்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா முஸ்லிம் சமூகம், இந்த மனித சமுதாயம் ஓர் இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நபிமார்களை அனுப்பி வைத்தான். நபிமார்களின் மூலமாக சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஈமானிய பலத்தை, ஈமானுடைய உணர்வுகளை சஹாபாக்கள் நபியவர்களின் மூலமாக எடுத்துக்கொண்டார்கள். சஹாபாக்களின் மூலமாக அதற்கடுத்து வந்த தாபிஐன்கள், தபோ தாபிஐன்கள், இறை நேசர்கள் என்று அவர்களின் மூலமாக அல்லாஹினுடைய தீனை இந்த உலகம் முழுக்க பறைசாற்றுவதற்காக நபிமார்களை அடுத்து சஹாபாக்கள், சஹாபாக்களுக்கு அடுத்து தாபிஐன்கள், இறைநேசர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் முஸ்லிம் சமூகம் நேரான பாதை அடைய வேண்டும் என்பதற்காக பல நல்லவர்களை, இறை நேசர்களை அல்லாஹு தஆலா இந்த உலகிற்கு அனுப்பி வைத்தான். கண்ணியமானவர்களே, இறை நேசர்கள் இறை நேச இறை நேசர்கள் என்பவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளையை மட்டும் ஒரே எண்ணத்தோடு அல்லாஹ்வினுடைய விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் தானும் நடந்து மக்களுக்கு மத்தியில் சரியான பாதையை காட்டி தருபவர்கள் இறை நேசர்கள். தாங்கள் எப்படி செயல்படுகிறார்களோ, அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கிணங்க எப்படி வாழ்க்கை நடத்துகிறார்களோ, வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு செல்கிறார்களோ, அதே போன்று மற்ற மக்களையும் அது போன்ற வாழ்க்கையில் செயல்படுத்த நினைப்பவர்கள் இறை நேசர்கள். அதுபோன்று இந்த சமுதாயத்தில் பல இறை நேசர்களை இறை நேசர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு அல்லாஹு தஆலா அருளியிருந்தான். கண்ணியமானவர்களே, அப்படி இறைநேசர்களின் மூலமாக, தாபியன்களின் மூலமாக, அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றவர்களின் மூலமாக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தீனை சஹாபாக்களுக்கு அடுத்து நபிமார்களுக்கு அடுத்து சஹாபாக்கள், சஹாபாக்களுக்கு அடுத்து இறைநேசர்கள் என்று அவர்களின் மூலமாக இன்று இந்த தீனை நம் வரையிலும் அல்லாஹு தாலா கொண்டு சேர்த்திருக்கிறான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கண்ணியமானவர்களே, அப்படிதான் நம்முடைய பகுதியிலும் இந்த தீன் வந்து வந்ததற்கு மிகப்பெரிய காரணமாக பல இறைநேசர்கள் இருந்திருக்கிறார்கள், பல இறைநேசர்கள் இருந்தார்கள். கண்ணியமானவர்களே, நம்மெல்லாம் தெரியும், நமக்கெல்லாம் தெரியும், ஏர்வாடி தர்காவில் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய சையத் இப்ராஹிம் பாதுஷா ரஹமத்துல்லாஹி அவர்கள், அவர்கள் மொரோக்காவிலிருந்து வந்தவர்கள். இந்தியாவிற்கு இந்த தீனை, இஸ்லாத்தை பரப்புவதற்காக இந்த இந்தியாவிற்கு வந்தார்கள். நாகூரில் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வலிமார்கள், அதே போன்று திண்டு திருச்சியில் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய நதர்ஷா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெரியார், இவர்கள் எல்லாம் நம்முடைய நாட்டை சேர்ந்தவர் அல்ல. வெளி நாடுகளிலிருந்து வெளி நாடுகளிலிருந்து அரபு தேசத்திலிருந்து வந்து இந்த தீனை எல்லா மக்களுக்கும் எத்தி வைக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய வஹ்தானியத்தை எல்லா மக்கள் எல்லா மக்களுடைய உள்ளத்திலும் இறக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நாடு கடந்து மனைவி மக்களை எல்லாம் துறந்து, அனைத்தையும் துறந்து இந்தியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து இந்தியாவுக்கு குடிபெயர்ந்து வந்து இங்கே தங்களுடைய அடக்கஸ்தலங்களை ஆக்கி கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, அவர்களெல்லாம் வந்ததனுடைய நோக்கம் அல்லாஹ்வினுடைய தீனை முழு மனித சமுதாயத்திற்கும் எத்தி வைக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய தீனை இந்த முழு உம்மத்திற்கும் பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வந்தவர்கள் இங்கே தங்களுடைய அடக்கஸ்தலங்களை ஆக்கி கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, அது போன்று அது போன்று இறை நேசர்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்கள், அவருடைய இறை பணி என்பது மிக அலாதியானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் மூலமாக சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை, ஏராளமான விஷயங்களை அவர்களின் மூலமாக, அவருடைய உபதேசங்களின் மூலமாக, அவருடைய கராமாத்துகளின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமூகத்திற்கு சரியான முறையில் எடுத்து சொல்லியிருந்தான். கண்ணியமானவர்களே, அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் ஈரானில் ஜீலான் என்ற அந்த ஒரு பகுதியில் பிறக்கிறார்கள். ஹிஜ்ரி நானூத்தி எழுபதாம் ஆண்டு பிறக்கிறார்கள். அவருடைய மறைவு ஐநூத்தி அறுபத்தி ஒன்னு. தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒரு ஆண்டு காலங்கள் தொண்ணூத்தி ஒரு ஆண்டு காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களின் மூலமாக இந்த உம்மத்திற்கு, அவர்கள் வசித்த பகுதிக்கு மட்டுமல்ல முழு உலகத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தீனை முழுமையான முறையில ஹயாத்தாக ஆக்கினான். இந்த தீனை, இந்த தீன், இந்த மக்கள், இஸ்லாமிய சமூகம் தீனை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை இருந்தார்கள். தீனை விட்டு வெளியேறினார்கள், பாவத்தில் மூழ்கி கிடந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களின் மூலமாக பல லட்ச கணக்கான நபர்களை இந்த தீனுக்குள்ளாக மீண்டும் கொண்டு வந்தான். அவர்களின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்ல பல பல பலாயிரக்கணக்கான தீயவர்களை நல்லோர்களாக அல்லாஹ் தஆலா மாற்றினான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இறை பாதையை அவர்கள் காட்டி தந்தார்கள். அன்னார் அவர்கள் தொண்ணூத்தி ஒரு ஆண்டு காலங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ் ஆரம்ப கால கல்வியை பகதாதில் கற்றார், ஈரானிலே கற்றார்கள். பதினெட்டு வரை பதினெட்டு வயது வரையிலும் ஈரானில் ஆரம்ப கால கல்வியை இல்மை கற்றார்கள். அதற்கு பிறகு பதினெட்டாம் வயதிற்கு வயதிலிருந்து பகதாதிற்கு சென்றார்கள். பகதாதுக்கு சென்றார்கள். அங்கு ஷேக் மஹ்ரமி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அந்த ஆசிரியரிடத்தில் கல்வி பயின்றார்கள். எத்தனை ஆண்டுகள் இந்த தீனுடைய கல்வியை முப்பது ஆண்டுகள், சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இறை கல்வியை, தீனுடைய கல்வியை, இல்மை கற்றார்கள். அவர்கள் வாழக்கூடிய அந்த காலம், அவர்கள் பயின்று கொண்டிருந்த அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால், இஸ்லாமியர்கள் எல்லாம் அறிவியலிலும் உயர்ந்திருந்தார்கள், அரசியலிலும் உயர்ந்திருந்தார்கள். ஆனால் குடும்பத்தில், உலகத்தில் ஒரு மிகப்பெரிய குழப்பமான ஒரு சூழலில் இருந்தார்கள். தீனை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தார்கள். தீன் என்றால் தெரியாமல் இருந்து கொண்டிருந்தார்கள். பெயரளவில் முஸ்லீம்களாக இருந்தார்கள். முழுமையான முறையில் இஸ்லாத்தை பற்றி விளங்காதவர்களாக இருந்தார்கள். அவர்கள் முப்பது ஆண்டு காலம் பயின்று விட்டு வருகிறார்கள். வந்து பார்த்தால் உலகத்தினுடைய பக்தாதினுடைய நிலை எப்படி இருக்கிறது? அறிவியல் அறிவியலில் சிறந்திருந்தார்கள் இஸ்லாமியர்கள், அரசியலில் சிறந்திருந்தார்கள், முதன்மையாக இருந்தார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்திலே, இஸ்லாமிய ஒழுக்கத்தில் மிக சீர்குலைந்திருந்தார்கள். அது அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்களின் மூலமாக அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினான். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினான். அவர்கள் முப்பது ஆண்டுகள் பக்தாதில் பயின்றுவிட்டு இன்னொரு இடத்திற்கு செல்கிறார்கள். முஹம்மது பைகாய் பைகபா என்ற ஒரு இறைநேசரிடம் செல்கிறார்கள். இறைநேசரிடம் சென்று அங்கு சீ சீடராக இருந்து இறையினுடைய அல்லாஹ்வினுடைய விஷயங்களை நன்கு அறிகிறார்கள். ஒரு ஆசான் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த முஹம்மது பாகா ரஹமத்துல்லாஹி அவர்களின் மூலமாக மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டார்கள். மீண்டும் பக்தாதுக்கு வருகிறார்கள். பக்தாதுக்கு வந்து தான் கல்வி கற்ற அந்த மதரசாவிலேயே உஸ்தாதாக நியமிக்கிறார்கள். ஆசிரியராக பயணிக்கிறார்கள், ஆசிரியராக பயின்று கொடுக்கிறார்கள். அவருடைய இமாம், அவருக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஷேக் மஹ்ரமி ரஹமத்துல்லாஹி அவர்கள், அவர்களுடைய உள்ளத்தினுடைய உறுதியை பார்த்து, அவருடைய பேச்சாற்றலை பார்த்து, அவரிடத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய தீனுடைய அந்த உணர்வுகளை பார்த்து மதரசாவுக்கு முன்புறமாக ஒரு மேடை அமைக்கிறார்கள். மதரசாவுக்கு முன்புறமாக ஒரு மேடை அமைக்கிறார்கள். அந்த மேடையில பயான் பேசணும். அந்த மேடையில வாரம் மூன்று நாள், ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, மூன்று நாட்கள் வாரந்தோறும் நடைபெற்று கொண்டே இருக்கும் பயானுகள். பயானுடைய அந்த மதிலி மஜ்லிஸ் நடந்து கொண்டே இருக்கும். மக்கள் வருகிறார்கள். நாடு கடந்து இமாம் அவர்களுடைய பேச்சை கேட்பதற்காக நாடு கடந்து பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம், அரசியலுடைய பிரமுகர்கள் எல்லாம் வருகிறார்களுடைய பேச்சை கேட்பதற்காக.
நாளளவில் என்ன ஆகிறது? அவருடைய பேச்சு உலகளாவிய அளவில் புகழ்பெற்று இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலிருந்தும் இமாம் அவர்களுடைய பேச்சை கேட்பதாக வருகிற வருகை தந்தார்கள். கண்ணியமானவர்களே, நாம் யோசித்து பார்க்கணும். இன்று நாடு முழுக்க அறிஞர்களை பேச்சாளருக்காக பேச்சுக்காக அழைக்கிறார்கள். நாடு முழுக்க இங்கிருந்து அறிஞர்கள் பேசுவதற்காக செல்கிறார்கள். ஆனால் இமாம் அவர்களுடைய அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய ஒரு, இதுவே மிகப்பெரிய ஒரு கராமத். அவர்கள் இருந்த இடத்திலிருந்தே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரிய அவர்களுடைய சொற்பொழிவின் மூலமாக சொற்பொழிவின் மூலமாக நசீஹத்தின் மூலமாக, உபதேசத்தின் மூலமாக உலகமே பகதாதை திரண்டு இருந்தது. எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் பகதாதுக்கு திரண்டு வந்தார்கள். ஹஸ்ரத் அப்துல் காதிர் ரஹமத்துல்லாஹி அவருடைய அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்தார்கள். அவருடைய பேச்சு என்பது சாதாரணமாக இருக்காது. பேச்சை கேட்டு மனம் உருகி அழுதழுது இறந்தவர்களும் இருக்கிறார்கள். அவருடைய மஜ்லிஸ் முடியும், ஜனாசாவினுடைய தொழுகையும் நடக்கும். அவருடைய பேச்சை கேட்டு பல நபர்கள் தீயவர்கள் நல்லவர்களாக அல்லாஹு தாலா அவருடைய மூல அல்லாஹ்வுடைய கிருபையின் மூலமாக மாறினார்கள். அவருடைய பேச்சை கேட்டு பல நபர்கள் இஸ்லாத்தில் வந்தார்கள். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அவ்வளோ பெரிய ஒரு கராமத்தை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அவர் பேச்சின் மூலமாக எவ்வளோ பெரிய சாமானிய மனிதராக இருந்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் இருக்கக்கூடிய ஈர்க்கக்கூடிய ஒரு சிஃபத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்திருந்தான். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இறை நேசர்களுடைய மிகப்பெரிய அர்ப்பணிப்பால், அவர்கள் செய்த தியாகத்தினால் ஹஸ்ரத் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு கட்டத்திலே மக்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து ஒதுக்குப்புறமாக சென்றார்கள் சென்றார்கள் வனாந்தரத்துக்கு சென்றார்கள். ஆனால் மக்களுடைய நிலை நாளுக்கு நாள் ரொம்ப தீனை விட்டு விலகக்கூடிய ஒரு நிலையை பார்த்து மக்களை சீர்திருத்துவதற்காக அந்த பயானுடைய மஜ்லிஸின் மூலமாக பல நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். பல நபர்கள் தீனுக்கு சாதகமான முறையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்டவர்கள் பெரும் பெரும் நல்லடியார்கள் எல்லாம் இறை நேசர்கள் எல்லாம் செய்த தியாகத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய தென்னாட்டிலும் கூட அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம்மை சந்தோஷமாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். இல்லை என்றால் இங்கெல்லாம் தீன் வந்திருக்கு, எப்படி வந்தது? நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் யாரும் முஸ்லீம்களாக இல்லை. வெளியில் வெளிநாட்டிலிருந்து அரபு தேசத்திலிருந்து வந்த இறை நேசர்களின் மூலமாக அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம்முடைய பகுதியிலே தீனை பரவ செய்தான். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட முஹைத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அந்த அவர்களை பேரின் அவர்களுடைய பெயரை கொண்டு இன்று பல அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பல அனாச்சாரங்கள். வெறுமன வருடம் ஒரு ஒரு நாள் மட்டும் அவருடைய பெயரில் அவர்களுடைய பெயரில் யாசீனை ஓதிக்கொண்டு பத்திகளை ஊதுவத்திகளை பத்தி கொண்டு ஷரியத்தினுடைய கடமைகள் எல்லாம் விட்டுவிட்டால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில் எந்த ஒரு குறையும் இல்லை என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. அவர் இந்த தீனுக்காக செய்த தியாகங்களையும் நாமும் செய்ய வேண்டும். இந்த தீனுக்காக என்ன அர்ப்பணிப்புகள் செய்தார்கள், இந்த தீனுக்காக என்னென்ன சிரமங்களை எல்லாம் மேற்கொண்டார்கள், அதுவெல்லாம் நாம் தெரிந்திருக்க வேண்டும். அது தெரிந்து நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, அப்துல் அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு பல உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். பல உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். ஒரு சமய வரலாறு இப்படி பதிவு செய்யப்படுகிறது. அவர்கள் செய்த பத்து உபதேசங்கள், யார் அந்த பத்து உபதேசங்களை சரியான முறையில் கடைபிடிக்கிறார்களோ இந்த உலகத்தில் ஒரு உயர்ந்த மனிதனாக, கண்ணியமான ஒரு மனிதனாக அதை பத்து உபதேசங்களை எடுத்து நடந்தால் இந்த உலகத்தில் கண்ணியமான மனிதனாக வாழ வேண்டும் வாழ முடியும் என்பதாக வரலாறில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் முதலாவது விஷயம், லா தஹ்லிஃபு பில்லாஹி சாதிகன் காதிபன். அவர்கள் சொன்ன வார்த்தை, அவர்கள் சொன்ன உபதேசம், பத்து உபதேசங்களில் முதலாவது லா தஹ்லிஃபு பில்லாஹி சாதிகன் காதிபன். அல்லாஹ் மேல சத்தியம் செய்யாதீங்க. அது உண்மைக்காக இருந்தாலும் சரி, பொய்யா இருந்தாலும் சரி, பொய் சத்தியமும் செய்யாதீங்க. ஏதாவது விஷயம் உண்மையாக இருந்தாலும் அதுக்கும் பொய் செய்ய சத்தியம் செய்யாதீங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்வை கொண்டு அல்லாஹின் சத்தியமாக நான் இது செஞ்சேன், அல்லாஹின் மீது சத்தியமாக நான் இது செய்யல, உண்மையாக விஷயமாக இருந்தாலும் சரி, பொய்யான விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹின் மீது சத்தியம் செய்யாதீர்கள். இரண்டாவது விஷயம், லா தக்திபு வலா ஹஸலன் வலா ஜத்தன். உண்மைக்கோ பொய்க்கோ சத்தி பொய் சொல்லாதீங்க. உண்மையான விஷயமாக இருந்தாலும் சரி, பொய்யான விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்துக்கு என்ன செய்யாதீங்க, பொய் பேசாதீங்க, பொய் பேசாதீங்க. ஏன்னா பொய் என்பது உண்மையான குணம் என்பதுதான் நபிமார்களோடு சேர்த்து வைக்கக்கூடிய குணம். ஒரு மனிதன் அஸ்ஸாதிக் அத்தாஜிரு சதூகுல் அமீன், உண்மையான நேர்மையான வியாபாரி, மஅன் நபியீன் வ சித்தீகீன் வ ஷுஹதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்தார்கள். நேர்மையான உண்மையான வியாபாரி தான் நாளை மறுமையினுடைய நாளில் நபிமார்களோடு சித்தீகின்களோடு ஷஹீத்மார்களோடு இருப்பார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே உண்மையான விஷயத்தை எல்லா நேரங்களிலும் நாம் உண்மையை கடைபிடிக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், அல் வஃபாஉ பில் வஅதி ஃபீ குல்லி ஹால்.
எல்லா நிலைகளிலும் நாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். நாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கரீமு இதா வஅத வஃபா. ஒரு சங்கையான மனிதன் யார் என்றால் அவன் வாக்குறுதி அளித்தால் அவன் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவான். வாக்குறுதி அளித்தால் வாக்குறுதியை நிறைவேற்றுவான். முனாஃபிக்னுடைய தன்மையை பற்றி கூறும்போது சொன்னார்கள், இதா வஅத ஹாலஃப. ஒரு முனாஃபிக் நயவஞ்சகன் அவன் வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குக்கு மாறு செய்வான். நாம் யோசித்து பார்க்க, நம்முடைய மனைவிக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு சும்மா விளையாட்டாக வாக்குறுதி கொடுக்கிறோம். எத்துணை வாக்குறுதிகளை நிறைவேற்றி வந்திருக்கிறோம், எத்துணை வாக்குறுதி நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கரீமு இதா வஅத வஃபா. சங்கையான மனிதன் என்பவன் அவன் வாக்குறுதி அளித்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், இங்கே இருங்க, நான் போய் ஒரு பொருள் எடுத்து வந்துடுறேன், அல்லது ஒரு சாமானை போய் எடுத்து வந்துடுறேன், காசு எடுத்து வந்துடுறேன் அப்படின்ட்டு போனாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நாட்கள் நான் இருக்கிறேன்னு சொல்லி இருந்தாங்க. மூன்று நாட்கள் ஆனது. அதற்கு பிறகுதான் அந்த நபருக்கு ஞாபகம் வந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு வந்திருக்கிறோமே, என்ன ஆச்சுன்னு தெரியல. ஓடி வந்து பார்த்தாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கொடுத்த வாக்குறுதியை மூன்று நாட்கள் ஆகியும் அங்கேயே இருந்தார்கள், அங்கேயே இருந்தார்கள். இதுதான் நபியினுடைய சிஃபத். இந்த சிஃபத், இந்த தன்மை நம்மிடத்திலும் வர வேண்டும். மூன்றாவது விஷயம், எந்த நிலைமையாக இருந்தாலும் நாம் வாக்குறுதி அளித்தால் கண்டிப்பான முறையில் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். நான்காவது விஷயம், லா தல்அன் ஷைஅன் மினல் ஹல்கி வலா துஅதி தர்ரத்தன். இமாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, படைப்பினங்களிலிருந்து எந்த படைப்பாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, கால்நடைகளாக இருந்தாலும் சரி, அதை சாபமிடாத, சபிக்காத, சபிக்கவும் செய்யாதே, அதை எந்த துன்புறுத்தும் கொடுக்காதே. சிறிதளவு ஆனாலும் சரி, அணுவளம் ஆனாலும் சரி, எந்த துன்புறுத்தலுக்கும் அதற்கு ஆளாக்காதே என்பதாக இமாம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமா நம்ம யோசிக்க வேண்டும். நம்ம வழியில போயிட்டு இருக்கிறோம், வழியில போயிட்டு இருப்போம், அதில் நாய் ஏதாவது பாட்டு போயிட்டு இருக்கும், ஆடு போயிட்டு இருக்கும். நம்ம என்ன செய்யறது? வேறுனே உசுப்பேத்த அடிக்கிறது, ஆடு அடிக்கிறது, நாயை விரட்டுறது, இதுவெல்லாம் அனுமதி கிடையாது. நம்மை எதுவும் செய்யாமல், நம்மை தீண்டாமல் அதை நாம் எதுவுமே செய்யக்கூடாது. இமாம் அவர்கள் சொன்னார்கள், லா தல்அன் ஷைஅன் மினல் ஹல்க். படைப்பினங்களிலிருந்து மனிதர்கள் மட்டுமல்ல, நாம் யோசித்து இங்கு எத்தனையோ மனிதர்களை நம்ம என்ன சபிக்கிறோம். ஏதாவது நமக்கு மாற்றமான விஷயங்கள் பேசிட்டாலோ, நமக்கு மாற்றமான விஷயங்களை செய்துட்டாலோ, அந்த அவர்களுக்கு எதிராக நம்ம பத்வாக்களை செய்கிறோம், அவர்களுக்கு எதிராக சாபம் இடுகிறோம், அல்லது இஸ் கண்ணி இஸ்லாத்தை விளங்கலை அப்படின்னா, தீனை விளங்கலை அப்படின்னா அவர்களுக்கு பாதகமான முறையில ஏதாவது அவங்களுக்கு சிரமமும் கொடுக்கிறோம், அவர்களுக்கு பாதகமான முறையில் ஏதாவது சிரமங்களையும் கொடுக்கிறோம். அதை தான் சொன்னார்கள், லா தல்அன் ஷைஅம் மினல் ஹல்கி, படைப்பினங்களிலிருந்து யாருக்கும் எந்த யாரையும் சபிக்காதே. வலா துஅதி தர்ரத்தன், அணுவளவும் கூட அதற்கு நீ அநீதம் செய்யாதே, அதை துன்புறுத்தாதே என்பதாக சொன்னார்கள். ஐந்தாவது விஷயம், லா ததுஉ அலா அஹதி மினல் ஹல்கி பிஷர் வலௌ ஸலமக, யாராவது ஒரு மனிதர் உன்னுடைய விஷயத்தில் அநியாயம் செய்திருந்தாலும் அவர்களுக்கு எதிராக கெட்ட விஷயங்களை துஆக்களில் கேட்காதே. அவர்களுக்கு எதிராக கெட்ட விஷயங்களை நாசமா போயிடணும். யா அல்லாஹ், என்னுடைய எனக்கு அநியாயம் செஞ்சுட்டான் இந்த நபரு, என்னுடைய சொந்தக்காரன் அநியாயம் செஞ்சுட்டான், அவன் உலகத்துல வாழவே கூடாது, அழிச்சிரு, உலகத்துல வாழவே கூடாது, எப்படி எனக்கு ஒண்ணும் இல்லாம ஆக்குறானோ அதே மாதிரி அவனையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கிரு. அநியாய யார் அநீதம் இழைக்கப்பட்டானோ அவனுடைய துஆக்கள் அல்லாஹ் இடத்தில் உடனடியாக அங்கீகரிக்கப்படும். ஆனால் யார் அநியாயம் இழைக்கப்பட்டானோ அந்த மனிதன், அது சொன்ன இமாம் அவர்கள் சொன்னார்கள், அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், உனக்கு அநீதம் செய்தாலும் அந்த அநியாயத்திற்கு பகரமாக அவனுக்கு பாதகமான விஷயத்தை நீ துஆவில் கேட்காதே என்பதாக சொன்னார்கள். ஆறாவது விஷயம், லா தக்தா ஷஹாதத அன் அஹதி மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய ஹக்கில் ஏதாவது நம்ம சாட்சியை பார்த்துருக்கிறோம். கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை, மனைவி தவறான தொடர்பில் இருக்கிறா அல்லது கணவன் தவறான தொடர்பில் இருக்கிறான், இரண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை நடக்கிறது. யார் இதை பார்த்தானோ பார்த்து அவன் தானாக முன்வந்து சாட்சி சொல்லவில்லை என்றால் மிகப்பெரிய அநியாயம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு விஷயத்தை பார்த்து அவன் சாட்சி சொல்லவில்லை என்றால், சரியான முறையில் சாட்சி சொல்லவில்லை என்றால் அவன் அநியாயக்காரன் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. இமாம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமனுடைய விஷயத்தில் நீ அவர்களுடைய விஷயத்தை பார்த்து அந்த விஷயத்தை பார்த்தால் கண்டிப்பான முறையில் உண்மையான சாட்சியை சொல் என்பதாக சொன்னார்கள். ஏழாவது விஷயம், இஜ்தனிபுன் நதுர இலல் மஆசி, கெட்ட பார்வையை, பாவத்தின் பக்கம் உங்களுடைய பார்வையை நீ தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு எல்லா பாவங்களுக்கும் ஆணி வேறே இந்த பார்வை தான். எல்லா பாவங்களுக்கும் ஆணிவேரே பார்வை தான். அபிசலாம் சொன்னார்கள், பார்வை என்பது ஷைத்தானுடைய அம்புகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு அம்பு என்பதாக சொன்னார்கள். எனவே பாவமான விஷயங்களை பார்ப்பதை விட்டும் நம்முடைய கண்களை நாம் பாதுகாக்க வேண்டும். ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம், யாராவது ஒரு கெட்ட விஷயம் செய்யறாரு, ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யறார், சரீரத்திற்கு மாற்றமான விஷயம் செய்யறார் அப்படின்னா நம்ம எப்ப பார்க்கிறோமோ அந்த பார்ப்பதினுடைய விளைவு நம்முடைய உள்ளத்தில் இறங்கும். இது எப்படியெல்லாம் நம்மளும் செய்யலாம், நாம் எப்படி செய்ய முடியுது? ஷைத்தான் மனதில் போடுவான். கெட்ட விஷயங்களை பார்க்கும்போது அதை பற்றிய விஷயங்களை ஷைத்தான் நம்முடைய உள்ளத்தில் போடுவான். எனவே சொன்னார்கள், கெட்ட விஷயங்களை பார்ப்பதை விட்டு உங்களுடைய பார்வையை தடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். ரொம்ப எட்டாவது விஷயம், இர்ஃபா முஅனதக மினல் ஹல்கி இலல் ஹக். உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய விஷயங்களை மனிதர் படைப்பினங்களை விட்டு அப்புறப்படுத்தி அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் செய்யணும். இந்த இடத்துக்கு போனா அந்த நபர் நம்ம நல்லா செஞ்சு கொடுப்பாரு, இந்த இடத்துக்கு போனா அவர் நல்லா செய்து கொடுப்பாரு என்பதாக இல்லை. எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், மனிதரிடத்தில் செல்லாதீர்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்களின் நிலையும் கூட அப்படிதான் இருந்தது. எந்த தேவையாக இருந்தாலும் இரண்டு ரக்கா தொழுவார்கள், நேரடியாக அல்லாஹினுடைய உதவியை பெறுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இரண்டு ரக்கா தொழுவார்கள், துஆ செய்வார்கள், அல்லாஹ்விடத்தில் உதவியை பெறுவார்கள். அந்த நிலை நம்மிடத்திலும் கொண்டு வர வேண்டும். கண்ணியமானவர்களே, ஒன்பதாவது விஷயம், இக்தா தம்அக அனல் ஆதிமை அனில் ஆதிமைன். மனிதர்களை விட்டு மனிதர்களை விட்டு உன்னுடைய தேவையும் உன்னுடைய பேராசையும் நீ துண்டித்து வாழ வேண்டும். ஏதாவது மனித ஏதாவது ஒரு நல்ல சிறந்த பொருள் வைத்திருக்கிறாங்க, அது போய் அதுல போய் நம்ம ரொம்ப பேராசைப்படுறது பேராசைப்படுறது எனக்கும் இது வேணும், அவங்களுக்கு அந்த அது அந்த பொருளை அடைவதற்காக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்வது. இமாம் சொன்னார்கள், இக்தா தம்அக, உன்னுடைய பேராசையினை துண்டித்து வை, அனில் ஆத்மீன், மனிதர்களிடத்திலிருந்து உன்னுடைய பேராசை அவர்களிடத்தில் பார்க்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எனக்கும் கிடைக்க வேண்டும், எனக்கும் பெற வேண்டும் என்று அந்த பேராசையிலிருந்து நீ உன்னை தடுத்து என்பதாக சொன்னார்கள். பத்தாவது விஷயம், அத்தவாது வபிஹி யக்தமிலுல் இஸ்ஸு வரஃபா. பத்தாவது விஷயம் சொன்னார்கள், பணிவு. எவ்வளவு உயரத்தில் சென்றாலும் பணிவு என்பது கட்டாயமாக இருக்க வேண்டும். அந்த பணிவின் மூலமாக தான் அல்லாஹு தாலா உனக்கு கண்ணியத்தையும் கொடுக்கிறான். அல்லாஹ் ஐந்தல்லாஹி வ ஐந்தல் ஹல்க், அல்லாஹ்விடத்திலும் மனிதர்களிடத்திலும் உனக்கு கண்ணியம் என்பது அல்லாஹு தாலா பணிவில் தான் வைத்திருக்கிறான் என்பதாக அப்துல் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பத்து உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த பத்து உபதேசத்தின்படி நாம் உலகத்தில் வாழும் போது அமல் செய்வோமேயானால் கண்ணியமான வாழ்க்கை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் கொடுப்பான். நாம் எந்த விஷயத்தில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி, பொருளாதாரத்தில் உயர்ந்தாலும் சரி, அரசாங்கத்தில் பதவிகளில் உயர்ந்தாலும் சரி, எந்த விஷயத்தில் உயர்ந்தாலும் சரி, படிப்பில் கல்வியில் உயர்ந்தாலும் சரி, யாரை எல்லா இடங்களிலும் பணிவு என்பது இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நம்ம வாழ்க்கையை எடுத்து பார்ப்போமே ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எந்த அளவுக்கு பணிவான வாழ்க்கையாக இருந்தது, பணிவின் மூலமாக எவ்வளவு பெரிய விஷயங்களை சாதித்தார்கள், சஹாபாக்கள் சாதித்தார்கள் என்ற விஷயங்கள் நமக்கு வரலாறின் மூலமாக தெரிகிறது. கண்ணியமானவர்களே, அவர்கள் எப்படி இந்த உலகத்திற்கு வாழ்ந்து சென்றார்களோ, வெறுமனே ஒரு வருடத்தில் ஒரு முறை மட்டும் அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக ஒரே ஒரு யாசீனை மட்டும் ஓதிட்டு அவர்களுக்காக யார நபர்களுக்கு உணவுகளை அருந்தி விடுவது, இது மட்டும் அல்ல அவர்கள் செய்ய வேண்டிய கடமை. அவர்கள் இந்த தீனுக்காக என்ன செய்தார்கள், இந்த தீனுக்காக என்ன அர்ப்பணிப்புகள் செய்தார்கள், இந்த தீனுக்காக எவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் நஷ்டங்களை எல்லாம் அனுபவித்தார்கள், கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்தார்கள் என்று நாம் வரலாறை தெரிந்து இந்த தீனில் எப்படி உறுதியோடு இருந்தார்களோ அது போன்று நாமும் உறுதியாக இருக்க வேண்டும். எப்படி இந்த தீனுக்கு தீனை நம்மிடத்தில் கொண்டு சேர்த்தார்களோ அது போன்று இந்த தீனை இந்த தீனில் உறுதியாக இருந்து நம்முடைய சந்ததியினருக்கும் அந்த தீனை கொண்டு சேர்ப்பதில் அல்லாஹு தாலா நம்மை பொறுப்பாளியாக ஆக்கிறான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுபஹானஹு தாலா அப்படிப்பட்ட இறைநேசர்களை போன்ற வாழ்க்கையை சிறிதளவேனும் அல்லாஹு தாலா வாழக்கூடிய தோஃபி கொடுப்பானாக. மேலும் அவர்கள் என்னென்ன உபதேசங்கள் எல்லாம் செய்தார்களோ அந்த உபதேசங்களை போன்று நம்முடைய வாழ்க்கையில் நடந்து அந்த உபதேசங்களை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம